ஐயம்பாளையம், மேட்டுப்பட்டி, மணிகட்டி, திருவாடனை, உருளிப்பட்டி, செங்குந்துப்பட்டி. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 13 வண்டிகள். ஒன்று கள்ளிவயல் முத்தையா நினைவாக முத்துச்சாமி கோனார். இரண்டு கண்டனிப்பட்டி யாதவ மகாசபை நிறுவன தலைவர் ராஜகண்ணப்ப கோனார், தேவகோட்டை திருச்செல்வா. மூன்று புனித துணை ஆரியம்மன் துணையோடு ரஞ்சிதா சாக்ரி. நான்கு மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார். ஐந்து சின்னமனூர் பெரிய வண்டி நினைவாக கட்டவண்டி கணேசன், அம்மாப்பட்டி குபேந்திரன் என்ற ரிதன்யாஸ்ரீ.
ஓட்டுறா ஓட்டுறா. ஓட்டுறா ஓட்டுறா முன்னாடி.
இந்த பைக்ல எடுத்துருங்க, ஸ்பிளண்டர் எடுத்துருங்க, நினைக்கிற ஸ்பிளண்டர்.
அண்ணே உள்ள வரானே.
அண்ணே மாடு கடிக்கும், காரியால ஓரம் மாட்டுக்கு மாடு கடிக்கும், தூக்குற குத்தம். நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டிலே ஒன்றல்ல இரண்டு. முருகனே முருகனே மாடு கடிக்கும், ஓரமா இல்லைங்க. நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி அந்த மாடு விட்டுட்டாள் எப்படி ஒரே என்ன அடுத்த வருஷம் ஏத்திக்கிறோம். சீட்டு வாங்குற பின்னாடி வாங்கிட்டு வாங்க, பைக் ரிவர்ஸ் வாங்க. Durai Photography Live ஓடுதான், எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிறோம். போட்டோம் போட்டு வேன் போட்டோம். ஐயா பிக்கப் போட்டுமியா? ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் போட்டு வேன் போட்டா போட்டு வேன் போட்டு பிக்கப் போட்டா.
ஓட்டுறா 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 ஓட்டுறா.
முதலாவதாக கல்வி வயல் முத்துச்சாமி முத்தையா நினைவாக முத்துச்சாமி கோனார் முதலாவதாக.
ஓட்டு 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 ஓட்டு
இரண்டாவதாக கண்ணனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர் தேவகோட்டை திருச்செல்வா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு புண்ணியடிக்காம பெரிய நாகசி அம்மன் துணையோடு ரஞ்சிதா பாக்ரிய. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மேட்டப்பட்டிய ராஜாமணி கோனார். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 வண்டிகள், 13 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கள்ளி வயல் முத்தையா நினைவாக முத்துச்சாமி கோனார். இரண்டாவதாக கண்ணனிப்பட்டி யாதவ மகாசபை நிறுவன தலைவர் தேவகோட்டையை சேர்ந்த திருச்செல்வா. கடுமையான போராட்டம்.
ஓட்டு ஓட்டு. மாடு ஏறுது.
மூன்றாவதாக மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சின்னமனூர் பெரிய வண்டி நினைவாக கட்ட வண்டி கணேசா வேங்கோட்டம் அம்மாப்பட்டி குபேந்திரன் என்ற ருதனியாஸ்ரீ ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டிட உரிமையாளர் அம்மாப்பட்டி விஜய.
ஓட்டு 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 வந்துருச்சு.
முதலாவதாக கண்டனிப்பட்டி யாதவ மகாசபை நிறுவன தலைவர் ராஜகண்ணப்ப கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அமரன்.
ஓட்டுறா.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சின்னமனூர் அம்மாப்பட்டி குபேந்திரன் என்ற ருதனியா ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டிட உரிமையாளர் அம்மாப்பட்டி விஜய்.
மாடு ஓட்ட போறாடா. போட்டோம்டா. மாடு ஓட்ட போறாடா. மாடு ஓட்டுறாடா.
மூன்றாவதாக கள்ளிகளை முத்த நினைவாக முத்துச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி தவசு.
அப்படியே அப்படியே சைடில் வச்சுக்க வேண்டாது தம்பி.
நான்காவதாக மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி ஸ்ரீ.
சைடில் ஏதாவது பாதை வந்தால் வச்சுக்க. ஆ,
ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகள், 13 வண்டிகள்.
சைடில் ஏதாவது பாதை வந்து இதில் நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் சட்டமண்டி
நிப்பாட்டுறான்.
அந்த ரோடு போய் ஏறிக்கணும்.
கணேசன், அம்மாப்பட்டி குபேந்திரன் என்ற ரிதன்யாசி. அக்கா எக்ஸல் எடுத்திருக்கா? ஐயோ எக்ஸல் அமரா, எக்ஸல் சைட்ல எக்ஸல். என்னப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா?
அண்ணே ஓட்டு, அண்ணே ஓட்டு, அண்ணே ஓட்டு, அண்ணே அண்ணே நீ போனே.
முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூரை சேர்ந்த சட்டமண்டி கணேசன், அம்மாப்பட்டி குபேந்திரன் ரிதன்யா.
அண்ணே ஓட்டுனே ஓட்டுனே அண்ணே ஓட்டுனே வேஸ்ட் அண்ணே
அம்மாப்பட்டி விஜயம் அமரா வளைவ வெண்பட்டார்.
அண்ணே அண்ணே போங்க, அண்ணே போங்க, அண்ணே போங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சட்டமண்டி கணேசன்,
அண்ணே நீங்க போனே.
நீ இப்போ எதுலடா நிப்பாட்டுவ?
அம்மாப்பட்டி குபேந்திரன் என்ற ரிதன்யா.
எதுல நிப்பாட்டுவ? அடா பாவி,
இரண்டாவதாக யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கண்ணடிப்பட்டி
ஏய் அந்த ரோடு பெரிய
அதில் வந்து வளைவில் ஏறுவான்டா.
ராஜகண்ணப்பா கோனார்.
தாண்டி தான்
மூன்றாவதாக கல்விவய முத்து நினைவாக முத்துசாமி கோனார்.
எங்கிட்ட என்ன நிப்பாட்டுறா?
நிப்பாட்டவா? இதுல நிப்பாட்டவா?
நான்காவதாக மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார்.
ஆ,
ஐந்தாவதாக ரஞ்சிதா பாக்ரியா, சேககந்தை மாணிக்கம் செட்டியார் வெற்றிவேல் தனியா, சிவகங்கை நகர் அருள் சுடியோவா, வேதியங்குடியா, ஐயர்வாயா, கடையாண்டி பிள்ளையா, மேட்டுப்பட்டியா, பூமாரியம்மன் பூராணம் பிகேசி நண்பரையா, விருதுநகர் கதிரேசன் பிரியா கோனார்.
மாடு ஏறுற மாதிரி இடத்த பார்த்துக்க. இதை ஓட்டு.
இந்தியன்
ஆ,
என்னண்ணே
நான் தாயமங்கலம், கண்ணமங்கலம். பின்னாடி ஒரு செட்டு வருது. ஒரு ரெண்டா நிப்பாட்டு பாரு.
ரெண்டையும்
ஆ ஆ,
ரெண்டு தானே
ஓட்டு ஓட்டு, மாடு வந்துருச்சு. ஓட்டு ஓட்டு, மாடு வருது.
இந்த குட்டை
ஆ.
வந்துடும் பாரு இப்போ. ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா. ஆ ஆ ஓட்டு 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 ஓட்டுறா. ஓட்டு முன்னாடி போ. என்ன தலையா? ஆ போ, ஓட்டு போ. அவ்வளோதான் மாடு. எதை விட போகிற? பின்னாடி ஓட்டு ஓட்டு, அவ்வளோதான். அந்த மொத மாட்டு போ. ஓட்டுறானா யானைவா?
ஏய் ஓர ஓரம், ஏய் ஓரம்.
இரண்டாவதாக
இறங்கி
கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப தேவகோட்டை திருச்செல்வா. ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த அமரா. அங்க பைசா.
நிப்பாட்டினே.
முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் குதிரை பாடுத்து குதிரை.
அன்னைக்கு கமிட்டி நீ சொல்ல மாட்டீங்களா? நீ ஏன் இப்பாட்டு சொல்லணும்?
மொத்தம் 11 வண்டி போட்டு.
அவர் பாட்டு வந்துட்டு இருக்காப்ல.
யூடியூப்பா Durai Photography, எழுச்சி தமிழன், ஊர்குருவி எல்லாம் எடுக்கிறாங்க. பந்தய புகழ் Durai Photography Live ஓடுது. அடையாளம் எல்லாம் ஓடுது. நீ Durai Photography கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கா. என்னத்த எப்படிங்க லெஃப்ட் ஓசுதே உனக்குலாம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் சட்டவண்டி கணேசன் அம்மாப்பட்டி குபேந்திரன் என்றார் ரிதன்யா. ஓட்டி வருகின்ற சாரி மாட்டிட உரிமையாளர் அம்மாப்பட்டி விஜி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப குணார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர் தேவகோட்டையை சேர்ந்த திருச்செல்வா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கள்ளி வயல் முத்தையா நினைவாக முத்துச்சாமி கோனார். 4 5 கணக்கு தெரியல. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டமா? முதல் பரிசை பெறுவதற்கு சின்னமனூர் அம்மாப்பட்டி.
ஓட்டுறா.
இரண்டாவதாக கண்டனிப்பட்டி தேவகோட்டை. 13 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. நான்காவதாக மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி ஸ்ரீ. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை தேனி மாவட்டம் சின்னமனூர் அம்மாப்பட்டி சட்டவண்டி கணேசா மிருதங்கா. குதிரைக்குன்னா நம்ம 100ல போகணும்னு டிரைவர்னே குதிரைக்கு 100ல போகணும், இவ்வளவு ஆள்லாம் ஏற்றக்கூடாது. ஆமா, அடுத்ததுக்கு மைக் பேசுறதுக்கு பாலா. பாலா எழுச்சிட்டோம்ல பாலா, ரெடியா இருந்துக்க குதிரைக்கு. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூரை சேர்ந்த சட்டவண்டி கணேசா, அம்மாப்பட்டியை சேர்ந்த ரிதன்யா. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டிட உரிமையாளர் கணேஷ், மாட்டினுடைய உரிமையாளர் விஜய். இரண்டாவதாக யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்பா கோனா தேவகோட்டை திருச்செல்வா. ஓட்டி வருகின்ற சாரதி அமரன் கூடலூர்.
மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி ஸ்ரீ. நான்காவதாக கள்ளி வயார் முத்தா நினைவாக முத்துச்சாமி கோனார். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்க.
ஏ ஓட்டு.
சிவகங்கை நகர் அருள் குடியவா தேவ கோட்டையா புலியடி சமம் ரஞ்சிதா பேக்கரியா திருவாரணி TKRC நண்பர்களா மணிகட்டி மகாலிங்கமா.
அண்ணே ஓட்டு ஓட்டு. அண்ணே ஓட்டு ஓட்டு.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தத்தா ஏரிவயல் நாடு ஏரிவயல் சீமாய் யாதவகுல சொந்தங்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் பந்தய விழா.
ஒரு ஓரமாக நிப்பாட்டிக்க.
முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூரை சேர்ந்த சத்தவண்டி கணேசன் அம்மாப்பட்டி குபேந்திரன் என்ற ரிதனியா, குபேந்திரன் என்ற ரிதனியா அவருடைய மாடு முதல் மாடு.
ஒரு ஓரமாக நிப்பாட்டி. ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, சும்மா ஸ்லோ பண்ணு. போட்டு போட்டு சும்மா போயிடும் போயிடும். சும்மா ஸ்லோ பண்ணுறா.
போய் திருப்பிக்கணும் வேணும் அண்ணே. டாக்ஸி எங்கே கொடி போனேன். 13 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக.
கொடி வந்துருச்சா? இல்லை இல்லை, வண்டி நிப்பாட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் கொத்தவண்டி கணேசா அம்மாப்பட்டியை சேர்ந்த ரிதன்யா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் இரண்டாவதாக கந்தடிப்பட்டி யாதவ மகாசபை நிறுவன தலைவரா.
மாறு வருது வருது. இன்னொரு 10 நிமிஷம். அண்ணே நல்லா ஓட்டுறாங்கண்ணே.
கடுமையான போராட்டம்,
இப்போ வருங்களாண்ணே.
கடுமையான போராட்டம்.
கொடிக்கு ஓட்டுறாங்க.
பார்த்து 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 கூடலூர் அம்மாப்பட்டி பார்த்து
போமா விட்டா விட்ட.
போய் திருப்பிக்கணும்.
கிட்ட வந்துச்சாரு.
திருப்பி இந்த வேப்பம்.
ஓட்டு இதில்.
போயிரும் அண்ணே.
ஆ ஓட்டு ஓட்டு
விட்டு போயிட்டு ஐயே இளையாடி இளையாடி போயிட்டு பக்கான.
உறுதிக்கோட்டை கதிரேசன் மகா பைனான்ஸ் பொன்கொண்டு கருணாநிதி தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி மோக.
ஓட்டு, கொடிக்கு ஓட்டு.
உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் பொன்குண்டுப்பட்டி கருணாநிதி தேவர் மூன்றாவதாக. நான்காவதாக
திருப்பிட்டாளா? திருப்பிக்க.
அண்ணே மாடு திரும்பும்ண்ணே. முன்னாடி போங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
வாங்கிட்டாருன்னு.
வாடா. ஆ ஓட்டு, முன்னாடி ஓட்டி.
ஓரம் பாட்டு ஐயா உள்ள.
மாடுதான் ப்ரோ.
ஓட்டுறா.
இங்க யாரு இப்பதான்.
நான் இங்கிட்ட திரும்பி சரி, வேண்டாம்டா கா.
அந்த மாட்டுக்கு பின்னாடி பைக் இருக்கு.
கோட்டை வீரப்பனார் கதிரேசன்.
தென்குன்றுப்பட்டி கருணாநிதி தேவா. நான்காவதாக மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார்.
விலை விலை
முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர்
புறா புறா விலை புறா அங்கிட்டு ஆயிட்டு.
அம்மாப்பட்டி இளைஞர்.
அண்ணே கொஞ்சம் விலைக்காங்க. இருண்ணே அண்ணே, இருண்ணே இருண்ணே.
அண்ணா வெளியே வேணா.
அண்ணே அண்ணே கொஞ்சம் விலைக்குங்க.
தேனி மாவட்டம் சின்னமனூரை சேர்ந்த கட்டவண்டி
அண்ணா வெளியே வேணா.
அண்ணே அண்ணே கொஞ்சம் விலைங்கண்ணே.
இரண்டாவதாக சிவகங்கை
அண்ணே அண்ணே ஹீரோ உண்டாண்ணே.
தலைவர் கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்பா.
அண்ணே அண்ணே கொஞ்சம் விலகுண்ணே. அண்ணே அண்ணே கொஞ்சம் விலகுங்க.
அண்ணா வெள்ள தண்ணா வெள்ள இல்லை.
ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் வந்து தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூரை சேர்ந்த கட்டவண்டி கணேசா, அம்மாப்பட்டியை சேர்ந்த ரிதன்யா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு
வந்துருச்சு திருப்பி வெளியே.
யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்பா கோனார். யாருக்கு கொண்டு வச்சுக்கிறேன், எதுக்கு யார் யார் வச்சிருக்கலாம் தெரியாம போச்சு மட்டையில. முதல் பரிசை பெறுவ போலீஸ் ஓரமாலுப்பா, சிவகுமார் பார்த்து அனுசரித்து கொண்டு வா. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூரை சேர்ந்த கட்டவண்டி கணேசா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
அருமையா சொல்ல எழுதி வைக்கிறாங்க. யாராவது
ஓட்டுறா.
அண்ணே அண்ணே போட்டுண்ணே.
போட்டு வேணும் போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு கட்டவண்டி கணேசன் சின்னமனூர், அம்மாப்பட்டியை சேர்ந்த
அண்ணா ஓட்டுண்ணா. அண்ணா
ஐயா ஓட்டுங்க.
ரிதன்யா. ஓட்டி வருகின்ற சாரதி அம்மாப்பட்டி விஜி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்பா கோனார். பாண்டியன் என்ன ஓரமா. இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர். அப்பா மாராத்தூர் இளைஞர்கள் மாறி அடிக்கிறது என்ன போட்டு போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? அண்ணே மெதுவா போனேன், நிறைய காட்சி பண்ண வேகத்தடையில போட்டேன். போட்டு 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 வேகத்தில் மட்டும் கொஞ்சம் அனுசரிச்சு போனேன். நிறைய ப்ராப்ளம் இருக்கு.
ஓட்டுறா ஓட்டுறா மாடு ஓட்டுறாடா.
கடுமையான போராட்டம். விஜயா அமரனா வரசு ஓட்டிக்கணும், வரசு ஓட்டிக்கணும்.
ஓட்டுறா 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 ஓட்டுறா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்பா கோனார். தேவகோட்டை திருச்செல்வா என்பதுவா. முதலாவதாக தேவகோட்டை திருச்செல்வம் யாதவ மகாசபை நிறுவன தலைவர் ராஜ கண்ணப்பா கோனார். அடையே அமரா உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும், இங்க அனுப்பிடுங்க.
வளைவு
முதல் பரிசை பெறுவதற்கு யாதவ மகாசபை நிறுவன தலைவர் ராஜ கண்ணப்பா கோனார்.
போட்டு போட்டு வேகமா போ.
போட்டு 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 போட்டு.
பார்த்து பார்த்து வளைவு அமுக்குனா வண்டி அமுக்குனா. முதலாவதாக கண்டனிப்பட்டி போட்டு வேணும் போட்டா.
ஓட்டு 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 ஓட்டு.
முதலாவதாக கண்டனிப்பட்டி கண்டனிப்பட்டி யாதவ மகாசபை நிறுவன தலைவர்.
ஏய் ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா. ஏய் ஓரத்தில் போடா, ஓரத்தில் நீ போடு. ஓட்டு ஓட்டு ஓட்ட சொல்லு, முன்னாடி உள்ள ஓட்ட சொல்லு.
முதல் பரிசு பெறுவதற்கு அடா பைக்கார வாங்க மூணு வாங்க.
அண்ணே கட்டாப் ரோடு, நீ முன்னாடி போனே, அவர் முன்னாடி போக சொல்லு.
மெதுவா வாங்கண்ணா.
நான் ஹீரோ ஹோண்டாவை.
1 லட்சம் ரூபாய்க்கு பைக் வாங்கி 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு 108 ஓட்டி 1556 கொண்டு போவாங்க. மெதுவா மெதுவா மெதுவா. ஐயா ஐயா பாத்தியா? பார்த்து பார்த்து நல்லா இறக்கிட்டு பார்த்து பார்த்து பார்த்து
அண்ணே ஓ
பார்த்து பார்த்து நம்ம ஐயாவை பார்த்து. முதல் பரிசு பெறுவதற்கு யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்பா கோனார். ஐயா வண்டிக்கு மேல சும்மா இருக்கணும். கண்டனிப்பட்டி யாதவ மகாசபை நிறுவன தலைவர் ராஜகண்ணப்பா கோனார். அதான் Durai Photography Live வருது, அதை எடுத்து பார்த்தீங்கன்னா நீட்டா பார்க்கலாம். செல்லு எடுத்து என்ன பண்ண போறோம்? முதல் பரிசை பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர் தேவகோட்டையை சேர்ந்த திரு செல்வா. ஆரம்ப சுகாதார நிலையம். மெதுவா மெதுவா. முதல் பரிசை பெறுவதற்கு யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். குதிரை பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதியா. குதிரை பந்தயம் இதுக்கு அடுத்து குதிரை பந்தயம் வந்துடும். முதல் பரிசை பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். ஆயா சேட்டை பிடிச்சுக்கிட்டு பத்திரமா வந்து குதிரை வருது. ஐயா ஐயா யாரும் ஏற்றி பாருங்க.
மே லாரி இருக்குது சொல்லேனே.
Lorry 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 lorry.
lorry lorry வந்து வந்து ஓட்டு.
உள்ள விடுங்க. போட்டு வேன் போட்டு வேன் போட்டு
அண்ணே நீ போ. அண்ணே பைக்கு போட்டோம். அண்ணே பைக்கு போட்டோம்.
போட்டு போட்டு. முதலாவதாக கண்டனிப்பட்டி யாதவ